இன்னைக்கு ஒரு செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி சம்பந்தமாக உங்கள்கிட்ட பேச வேண்டும் என்ற ஆசை குறிப்பாக இந்த செய்தித்தாளர் நான் படிக்கிறதுக்கு முன்னாலும் நான் உடைய மாண்பு தமிழ்நாட்டு முதல் வச்சு படித்து அடுத்த நிமிஷம் தொலைபேசியை தொடர்பு கொண்டு செய்தித்தாளை பார்த்தாயா என்று கேட்டார்கள் உடனடியாக அதை வாங்கியது படிக்கும் பொழுது தான் சிபிஎஸ்சி சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டிலேருந்து ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு அந்த பிள்ளைங்க ஆனாங்க என்று சொன்னால் அவர் மீண்டும் அதே வகுப்பிலே தான் படிக்க வேண்டும் என்கின்ற என்ன இப்போ தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்றதோ அந்த சரத்தை அமுல்படுத்த போவதாக ஒரு செய்தியை பார்த்தோம் அந்த செய்தியின் காரணமாக எதுக்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்தி கொள்ளுங்கள் ஏன் தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம் அதற்கு இந்த கிளாஸஸ்லாம் என்னென்ன சொல்லுது என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி டூ தௌசண்ட் நைன்டீன் டிராஃப்ட் வெர்ஷனில் இருக்கும்போதே தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ளாமல் சொன்னபொழுது தான் உங்களுக்கே தெரியும் கொரோனா காலத்தில் அவசர அவசரமாக இன்னைக்கு அதுக்கு ஒப்புதல் தரப்பட்டு இன்னைக்கு அதை படிப்படியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் இன்னைக்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் மீண்டும் நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்காக சொல்கிறேன் ஏதோ திமுக பிள்ளைங்களுக்காக நாங்கள் பேசலை பாரதிய ஜனதாவை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் அதிமுகவை சார்ந்திக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த பிள்ளைகளாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் மறுமொழிச்சி திராவிட முன்னேற்றத்தை சார்ந்த பிள்ளைகளாக இருந்தால் அந்த அனைத்து பிள்ளைகளுக்காகவும் தான் சேர்த்து நாங்கள் பேசுகின்றோம் ஒரு இயக்கத்திற்காக ஒரு கட்சிக்காக பேசவில்லை ஒட்டுமொத்தமாக மாணவ சமுதாயத்திற்காக இன்றைக்கி ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா மீண்டும் ஐந்தாம் வகுப்பே படிக்கட்டும் ரிசல்ட் வந்து ஒரு ரெண்டு மாதம் கால அவகாசம் வந்து அதுக்குள்ளே அந்த பிள்ளைங்க அப்படியாச்சும் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற வச்சிருங்க இல்லைன்னா அந்த பிள்ளைங்க தனியாக டியூஷன் வைங்க அந்த பிள்ளைங்களை நீங்கள் பாஸ் பண்ண வச்சீங்க அப்படி இல்லைன்னா திருப்பி அந்த பிள்ளைங்க அஞ்சாம் வகுப்பே படிக்கணும் எட்டாம் வகுப்பே படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த எலிமெண்ட்ரிட்டு வரும்போது டிராப் அவுட்டே இல்லாத ஒரு மாநிலமாக நம்ம இருக்கின்றோம் அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகிட்ட போய் நீங்கள் ப்ரெஷர போட்டு அந்த பெற்றவங்களுக்கு ஒரு ப்ரெஷரை போட்டு கடனை உடனே வாங்கி அப்படியே சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேர்ந்து சேர்க்குற பிள்ளைங்க அந்த பெற்றவங்க எப்படிப்பட்ட ப்ரெஷருக்கு ஆளாவார்கள் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும் அஞ்சு வயசு படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட என்னென்னு உட்காந்து தனியாக நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க அடுத்தது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் ரைட் டு கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்ட் படி ஒன்றாம்லேருந்து எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து ஆள் பாஸ் போட்டு ஒன்பதாம் வகுப்புலேருந்து எவாலுவேஷன் கொண்டு போகும்போது தான் ட்ராப் அவுட்டும் இல்லாமல் இருக்குது இல்லைன்னா எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு அந்த பிள்ளைங்க வெளியில் போயிடுவாங்க அதே தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சி அனைத்து பிள்ளைகளுக்காக அனைத்து மாணவர்களுக்காக இதை எதிர்த்து கொண்டே இருக்கும் என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு படிப்படியாக இன்னைக்கு இதுக்கான இந்த பணியை இன்னைக்கு அவங்க தொடங்கிட்டாங்க இன்னைக்கு அரசு பிள்ளையை சாதுங்க நாம ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் நமக்கு என்ன சொல்லுது என்கின்ற விதத்தில் நாம நம்முடைய பிள்ளைங்க நம்ம பாதுகாத்துட்டோம் நமக்கு பெருமையாக இருக்குது சந்தோஷமா இருக்குன்றது பாதுகாவதுனா நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சி விளங்குகிறார் நமக்கு அது மிக பெருமை ஆனால் சிபிஎஸ்இ படிக்கிற அந்த பிள்ளைகளும் இதே மாநிலத்தில் இருக்கின்ற பெற்றவங்க இதே மாதிரி உழைக்கக்கூடிய பெற்றவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க தான் அங்கே படிக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு என்று நீங்கள் ஒரு தனி சட்டமாக இதை மாற்றுகின்ற அதில் இருக்கின்ற கிளாஸஸை மாற்றி இல்ல இல்ல அந்த பிள்ளைங்க அஞ்சாவது ஃபெயிலாக ஃபெயில் தான் என்று சொல்லும் பொழுது அப்போ ட்ராப் அட் எவ்வளோ எவ்வளோ தூரம் அதாவது அதிகப்படுத்தும் என்று நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் அது அந்த பிள்ளைங்களுக்கு சொல்கிற பெற்றவங்கு சொல்கிறேன் நான் தயவு செய்து பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தில் தேசிய கல்விக் கொள்கை விளையாடும் போது தேசிய எதிர்ப்பு கொள்னாச்சு தெரியுங்க நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என் பிள்ளை அஞ்சாவதுல ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அந்த பிள்ளையோட ஒரு வருஷத்துக்கு படிப்பு என்னாவும் எதிர்காலம் என்னாவும் தயவுசு கேள்வி கேளுங்கள் அப்படி கேள்விகள் கேட்க போல் தான் மண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக இருக்கும் ஒரு கட்சிக்காக இயக்கத்திற்காக நான் கேட்கணும் எஜுகேஷன் சிஸ்டத்திற்காக நான் கேட்குறோம் படிக்கக்கூடிய ஒரு கோடியே இருபத்தொம்பது லட்சம் பிள்ளைகள் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கு அவர்களாக சேர்த்து தான் நாங்கள் பேசுகின்றோம் ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பல்வேறு பணிகள் இருக்கிறது என்று சொல்லும்போது பதஷ்டப்பட்டு காலங்களில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச வேண்டிய அவசியம் என்ன நாட்டின் எதிர்காலம் என்று வந்தால் அது நாளைய தலைவராக இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை அன்பு அதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு முறையும் போர்டு எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது வரும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த வாழ்த்து செய்தி சொல்கிறார் என்று சொல்லும்போது அஞ்சாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு அந்த பிரஷர் ஏத்துகிறார்களே அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன் பெற்றவங்களை நான் வைக்கின்ற வேண்டுகோள் தயவு செய்து இது போன்று ஏதாவது உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி அஞ்சாவதுல நீ ஒத்துக்க எதிர்த்து கேள்வி கேளுங்கள் இது எப்படி சாத்தியப்படும் என்று எதிர்த்து கேள்வி கேளுங்கள் என்பதற்காகத்தான் உடனடியாக நம்முடைய துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக இதை வெளிப்படுத்த வேண்டும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது எனக்கு மேல இருக்கின்ற ஆசிரியராக இருக்கக்கூடிய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடுத்த நிமிஷமே இது சார்ந்து நீ உடனடியாக நீ ஒரு நல்ல தெளிவான ஒரு செய்தியை நீ துறை நான் ஊடகத்துறை மூலமாக சொல்ல வேண்டும் என்று சொல்லுங்கள் அந்த அடிப்படையில் தான் உங்களையும் நான் சந்தித்து சொல்லியிருக்கிறேன் ஆக இதை மக்களிடம் பெற்றோரிடம் எடுத்து செல்கின்ற பணியில் நீங்களும் ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை வைப்பதற்காகத்தான் முறையாக அழைத்திருக்கின்றனர் என்னுடைய அழைப்பை ஏற்று வருகிறது என்று அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன்